இந்த ரினியூவல் ஆர்டர் கொடுக்காதனால நானும் என் குடும்பமும் இறக்க நேரிட்டால் நூறு சதவீதம் அதுக்கு காரணம், முழுக்க முழுக்க காரணம் Innocent Divya, Innocent Divya, Innocent Divya, road commissioner, road commissioner.
Panruti Anna பல்கலைக்கழக வளாகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆசிரியர் ஒருவர் என்னை மீண்டும் பணியில் சேர்க்கப்படாவிட்டால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வேன் என்று எச்சரித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் மோசமான செயல்திறனை காரணம் காட்டி தமிழ்நாட்டில் உள்ள ஐந்து வெவ்வேறு உறுப்பு கல்லூரிகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு பயிற்சியாளர்களை எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி பணி நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் Panruti வளாகத்தில் உள்ள நாற்பது வயது ஆசிரியர் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில், நான் என் வேலையில் எல்லா தகுதியும் திறமையும் உள்ளவன். மோசமான செயல்திறனை காரணமாக காட்டி பணியில் இருந்து நீக்கியிருப்பது என்னை அவமானப்படுத்தியுள்ளது. மீண்டும் என்னை பணியில் சேர்க்கப்படாவிட்டால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வேன். அதற்கு பொறுப்பு டோட் ஆணையர் இன்னசென்ட் திவ்யா மட்டுமே பொறுப்பு என்று அவர் பரபரப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
திறமையான என்னை, எனக்கு திறமை இருக்கா இல்லையான்றதை ரிசல்ட் அனலைஸ் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன். திறமையான என்னை திறமை இல்லாதவன் அப்படின்ற ஒரு கெட்ட பெயரோட அவ பெயரோட எனக்கு வந்து இந்த ரினியூவல் ஆர்டர் கொடுக்காதனால நானும் இது நான் உறுதியாக எடுத்த முடிவு தான். நானும் எனக்கு தீர்வு கிடைக்கலன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் எனக்கு தீர்வு கிடைக்கலாம். நானும் என் குடும்பமும் இறக்க நேரிட்டால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இன்னசென்ட் திவ்யா டோட் கமிஷனர் தான். இதை தயவுசெய்து எல்லாருக்கும் பகிர்ந்துருங்க. சத்தியமாக சொல்கிறேன், என் குடும்பம் இறக்குதோ இல்லையோ கண்டிப்பாக இந்த அவமானத்தோடு நான் உயிர் வாழ மாட்டேன். நீங்கள் அதில் பார்க்கலாம், அப்துல் கலாம் என்னை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சு பாட இருக்காருன்ட்டு. அவர் வாயில் சொன்ன வார்த்தை, நீ ரொம்ப திறமைசாலியாக இருக்கிற, ரொம்ப யோசிக்கிற, நல்லா வருவ லைஃப்ன்ட்டு அப்படி சொன்னாங்க. ஆனால் என்னை திறமை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்னை எதை அடிப்படையில் என்னை திறமை இல்லைன்னு அவங்க சொல்லிவிட்டு எனக்கு என்னை திறமை இல்லைன்னு சொல்லிவிட்டு அதுதான் என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்ற என்னால் தாங்கிக்க முடியாது. நான் அதை நான் அந்த மாதிரி உயிரை வச்சுட்டு நான் வாழணும்னு அவசியம் கிடையாது. நான் எதை வச்சு எனக்கு இல்லைன்னு சொல்கிறாங்களோ அதை வச்சு நான் இருக்க மாட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், என் சாவுக்கு நான் இதை ஆர்டர் வரலன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் எனக்கு ஆர்டர் வரலன்னா கண்டிப்பாக நான் சாவேன். என் குடும்பத்துக்கு கேட்கலனாலும் நான் சாவேன். நான் என்னால் அந்த அவமானத்தோட உயிர் வாழ முடியாது. நான் கோர்ட்டுக்கும் எதுக்கும் போக மாட்டேன். கண்டிப்பாக அப்படி செத்தனா நூறு சதவீதம் அதுக்கு காரணம், முழுக்க முழுக்க காரணம் Innocent Divya, Innocent Divya, Innocent Divya, road commissioner, road commissioner.